வணக்கம். செல்வகுமாரின் காலை எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் பதினேழு திங்கட்கிழமை காலை எட்டு மணி அறிக்கை. இந்த அறிக்கை, அதாவது அதிகாலை அறிக்கை ஒன்று பதிவு செய்ததற்கு பிறகு காலை எட்டு மணிக்கு இந்த சிறப்பு அறிக்கை பதிவு செய்யப்படுவதற்கான நோக்கம், பல்வேறு மாதிரிகள், அதாவது வானிலை மாதிரிகள் தமிழ்நாட்டிற்கு வராமல் ஆந்திர பிரதேசம் மற்றும் அதனையும் தாண்டி ஒடிசா என்று மாதிரிகள் காட்டப்படுவதாகவும், இப்படி இன்றைக்கு தொடங்கியிருக்கக்கூடிய, இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கக்கூடிய, இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு கூட சரியாக மழை பெய்யவில்லையே, அடுத்த நிகழ்வும் இப்படி விலகி போய்விட்டால் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவிலே பிரச்சனை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஒரு அச்சத்தில், வறட்சி வந்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வினாக்கள் காலையிலிருந்து வந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்காக இந்த சிறப்பு அறிக்கை பதிவு செய்கிறேன். ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கைக்கு தெற்கு புறம் நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி எதிர்பார்த்த மழைப்பொழிவு கொடுக்கவில்லை, உண்மைதான். ஆனால் கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். காரணம், காலையிலேயே வரைபடத்தில் விளக்கமாக விளக்கி இருக்கிறேன். அதாவது வடக்கிலிருந்து இமயமலை காற்றும் வடகிழக்கிலிருந்து மியான்மர் தரைப்பகுதி வழியாக வரக்கூடிய வடதுருவ குளிரலையும் தமிழ்நாட்டில் கரையேறுகிறது. கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றும் குறைவாக இருக்கிறது. தெற்கு திசையிலிருந்து எம்ஜிஓ எனப்படக்கூடிய நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவியை வழங்கக்கூடிய அமைப்பும் சாதகமில்லை இருக்கின்ற காரணத்தினாலே கிடைக்கக்கூடிய கொஞ்சம் கிழக்கு காற்றை வைத்துக்கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அதன் அடிப்படையில் பத்து சென்டிமீட்டருக்கு மேல் நேற்றைக்கே கடலோர பகுதி எல்லாமே கோடியக்கரை முதல் மண்டபம் கூட கோடியக்கரை முதல் அது கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்கள்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இருந்த போதிலும் இன்றைக்கும் இந்த நேரத்தில் கூட, இந்த காலை நேரத்தில் கூட கிழக்கு திசை மற்றும் வட கிழக்கு திசையிலிருந்து குளிர்காற்று அதிகமாக வருகிறது. அதாவது நீராவியை குளிர்விக்கும் அளவிற்கு அளவான குளிர்காற்று வந்தால் அது மழை மேகங்கள் மழையாக மாறும், மழை மேகங்கள் உருவாகும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய குளிர்காற்று சதவீதம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே மழை மேகங்களை அதிகமாக உண்டு பண்ணுகிறது. இதனால் மழைக்கு பதில் அதிக குளிரும் மேகமும் இருக்கிறது. இருந்த போதிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. கடலோரத்தை விட்டு இன்னும் உள்ளே பெரிதாக மழைப்பொழிவு கொடுக்கவில்லை என்பது அனைவரும் அறிந்த உண்மைதான். ஆனால் இன்றைக்கு காலையில் பெரிதாக மழை வாய்ப்பு எதிர்பார்க்க முடியாது.
ஒரு வெப்பம் வந்த பிறகு பதினோரு பன்னிரெண்டு மணிக்கு பிறகு சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களில் காற்று குவிதல் ஏற்படும். அதாவது நீராவி, அதாவது வெப்ப நீராவியோட குளிர் நீராவி இணையும் பொழுது அதிக குளிர் இருக்கிற காரணத்தினால மழை மேகங்கள் மழையாக மாறவில்லை. வெயில் வந்ததும் பதினோரு மணி பன்னிரெண்டு மணிக்கு மேல் மதியத்திற்குள் வடகடலோரத்தில் மழைப்பொழிவு தொடங்கும். பிறகு இந்த நிகழ்வு வடக்கிலிருந்து வரக்கூடிய காற்றை கொஞ்சம் கொஞ்சமாக அரபிக்கடல் நிகழ்வு நோக்கி திரும்பிவிடும் என்பதனால கிழக்கு திசை காற்றும் கொஞ்சம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவி காற்றும் நாளை கிடைக்கப்பெறும் என்பதனால நாளை அந்த நிகழ்வு குமரிக்கடல் பகுதியை நோக்கி நகர்ந்து விடும் என்பதனால நாளை தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர கேரள எல்லையோர கேரள பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த நிகழ்வை நீங்கள் பெரிதாக மழையை எதிர்பார்க்க வேண்டாம். ஆனால் கண்டிப்பாக அடுத்த நிகழ்வு பாதிக்கும் மழை, பாதிக்கும் மழை என்பதில் மாற்றமில்லை. ஆந்திர பிரதேசம் காட்டுகிறார்கள், ஒடிசா காட்டுகிறார்கள் என்று அதை பார்த்து நீங்கள் குழப்பிக் கொள்ள வேண்டாம். தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து வரக்கூடிய அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு உண்டானது தான். அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வுகள் ஒன்றிணைந்து தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. நாம் ஏற்கனவே நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரையப்பட்ட வரைபடத்திலேயே நாம் சொல்லியிருந்தோம். இன்றைக்கு அந்த படம் வரைந்து கிட்டத்தட்ட பதினைந்து நாட்களுக்கு மேலாகிவிட்டது. அந்த வரைபடத்திலேயே ஒன்பது டிகிரி வட அச்சரேகைக்கு வடக்கே, பனிரெண்டு டிகிரி வட அச்சரேகைக்கு தெற்கே, அதாவது சரியாக சொல்ல போனால் திரிகோணமலை ஒன்பது டிகிரி, அதிலே ராமேஸ்வரம், நம்முடைய தென் மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னா ராமேஸ்வரம், இலங்கை எடுத்தீங்கன்னா திரிகோணமலை, அப்படியே வட மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னா மாமல்லபுரம். இந்த இடைப்பட்ட பகுதி வழியாகத்தான் இது ஊடுருவி கடக்க வேண்டும். அந்த மாதிரியான கடல் நீரோட்டமும் வளிமண்டல மேலடுக்கில் கூடிய எதிர்திசை காற்று எல்லாமே சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டை விட்டு இந்த நிகழ்வு விலகி போகாது. இந்த இரண்டு நிகழ்வும் ஒன்றிணைந்து நிறைய மழைப்பொழிவை முப்பதாம் தேதி வரை கொடுக்க போகிற நிலையில அடுத்ததாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் முதல் வார நிகழ்வும் இதே வழித்தடத்தில் வந்து இலங்கை அருகே வந்து இதே போலவே டெல்டா மாவட்டங்கள் வழியாகத்தான் மேற்கு நோக்கி நகரும் என்பதில் மாற்றம் ஏதும் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தயவு செய்து மாதிரிகளை பார்த்து குழப்பிக் கொள்ள வேண்டாம். விரைவிலே எல்லா மாதிரிகளும் மாறி வரும். மாதிரிகள் இப்படித்தான் இருக்கும், மாற்றி மாற்றி போட்டு கொண்டிருப்பார்கள். இறுதியில ஒன்றுபட்ட ஒரு மாதிரி ஓரிரு நாளில் கிடைத்துவிடும். ஆக இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை இருபத்தி எட்டாம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிகழ்வு ஒன்பது டிகிரி வட அச்சரேகையிலிருந்து பனிரெண்டு டிகிரி வட அச்சரேகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் வட இலங்கை மற்றும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய டெல்டா மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதி வழியாகவோ அல்லது அதற்கு வடக்கு புறம் இருக்கக்கூடிய மயிலாடுதுறை, கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, மரக்காணம் உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்ட பகுதி வழியாகத்தான் இது கரை கடந்து உள்ளே போக வேண்டும். இது கரை கடந்து என்று நீங்கள் புயல் என்று அச்சப்பட வேண்டாம். அது புயலாக உருவானாலும் செயலிழந்து ஒரு ஆழ்ந்த தாழ்வு பகுதியாகவோ தாழ்வு மண்டலமாகத்தான் கடக்கும், அல்லது தாழ்வு மண்டலமாக அல்லது வெல்மார்க் லோ பிரஷராகவோ தான் கடக்கும். ஆகவே புயல் காற்று குறித்த அச்சம் வேண்டாம். காற்றுடன் மழை இருந்தாலும் அந்த மழைப்பொழிவில் பாதிப்பு ஏதும் இருக்காது, வெள்ள பாதிப்பு தான் தெரிகிறது. ஆகவே இதுவரைக்கும் நாம் அறிவித்ததில் எந்த மாற்றமும் இல்லை. வடகடலோரம் இன்னும் கொஞ்சம் ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்தையும் சேர்த்து கொள்ளலாம். கன்னியாகுமரி முதல் திருநெல்வேலி வரைக்கும் நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, உள்ளே அரியலூர், பெரம்பலூரையும் கூட சேர்த்துக்கலாம். திருச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி கூட சேர்த்து கொள்ளலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன திருச்சி மாநகரத்துக்கு கிழக்கே, கல்வராயன் மலைக்கு கிழக்கே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மற்றும் புதுச்சேரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு இந்த நிகழ்வு நிறைய நிறைய மழைப்பொழிவை தரும். கடலோரம் நிறைய மழைப்பொழிவை தரும். கடலோரத்திற்கு உள்ளிருந்து நீர் வரும் என்பதனால கடலோர பகுதிகளுக்கு கூடுதல் நீர்வரத்து கடைமடை பகுதிகளுக்கு கிடைக்கும் என்று தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆகவே இப்பொழுது உள் மாவட்டங்களுக்கு அந்த நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தரும். கிட்டத்தட்ட சில இடங்களில் ஏரி குளங்களை கூட நிரப்பலாம். ஒருவேளை அந்த இந்த வரக்கூடிய இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை வரக்கூடிய நிகழ்வு ஏரி குளங்களை நிரப்பாமல் ஒரு சில இடங்களை ஒதுக்கிவிட்டு போனால் பின்னாடியே அடுத்ததாக வருகிறது அது வட இலங்கை மற்றும் புதுக்கோட்டை இடைப்பட்ட மாவட்டங்கள் வழியாக மேற்கு நோக்கி நகரக்கூடிய நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வு வட இலங்கை வந்து தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு அருகிலே நெருங்கி வந்துதான் அது கரை கடந்து உள்ளே போகும் என்பதை மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். மாதிரிகளை பார்த்து ஆந்திரா சென்று விடுமோ, ஒடிசா சென்று விடுமோ, மழை இல்லாமல் போய்விடுமோ, பொய்த்து விடுமோ என்று உள் மாவட்ட மக்கள் கவலை கொள்ள வேண்டவே வேண்டாம். தொடர்ந்து நீங்கள் நம்பிக்கையுடன் இருங்கள். மாதிரிகள் மாறும், மாறும் பொழுது உங்களுக்கு நம்பிக்கை வரும். குழப்பமான மாதிரிகளை கண்டு குழம்பிக் கொள்ள வேண்டாம், பொறுத்திருங்கள். வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி மழைப்பொழிவும் தமிழ்நாட்டிற்கு நிறைய நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதையும், அடுத்ததாக டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் வரக்கூடிய மழை நிகழ்வும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவை தரும் என்பதையும், டிசம்பரில் மேலும் கிறிஸ்துமஸுக்கு முன் மூன்று நிகழ்வு, கிறிஸ்துமஸுக்கு பின் ஒரு நிகழ்வு என்றும் ஜனவரியில் மூன்று நிகழ்வு இருக்கிறது என்பதையும், எல்லாம் தமிழ்நாட்டின் ஏரி குளங்களை நிரப்பும் உபரிதான், நிறைய உபரியாகத்தான் இருக்கும். சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு மழை பொழியும் பொறுமையாக இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி இதுபோல் அவசர அறிக்கை பதிவு செய்யும் அளவிற்கு குழப்பிக் கொள்ள வேண்டாம். அடுத்ததாக மாலை மற்றும் இரவு அறிக்கையில் உங்களுக்கு மேலும் விளக்கமாக வழங்குகிறேன். படங்களுடன், சிறப்பு படங்களுடன் வழங்குகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.